ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். விஜய் பார்வதிக்கு எதிராக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம விக்கல் விக்ரம் அவர்கள் வந்து விஜய் பார்வதியோட முடியை கட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணாரு. இதனால காண்டான விஜய் பார்வதி தனியா போயிட்டு உட்காந்து அழுவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நேற்று நைட் லைவ்ல நடந்தது மக்களே. முதல்ல விஜய் பார்வதிக்கு எதிராக அந்த போராட்டம் நடந்தது பாத்தீங்களா? அந்த போராட்டத்துக்கான மெயின் ரீசன் பாத்தீங்கன்னா, அதாவது அவங்க கிட்ட வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து எங்களுக்கு தான் வயிறு வலிக்குது, அதனால எங்களுக்கு வந்து ஜீரக தண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ அங்கதான் அந்த போராட்டமே வெடிச்சது, ஓகேவா? அந்த டைம்ல வந்து அவங்க வந்து நான் அதெல்லாம் தர முடியாது, நான் இங்க வந்து பிளாக் டீ போட்டுட்டு இருக்கேன், அதனால பிளாக் டீ போட்டு அதுக்கு அப்புறமேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க போல. நெக்ஸ்ட் வந்து இவங்க எல்லார்கிட்டயும் வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு விஷயம் பேசின உடனே நம்ம பிரின்சிபல் வந்தாப்ல, பிரின்சிபல் கிட்டே வந்து என்னெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு கையை நீட்டி பேசியிருக்காங்க. சோ இதனாலதான் வந்து போராட்டமே வெடிச்சது. எங்க கிட்டே வந்து இந்த மாதிரி தான் கை நீட்டெல்லாம் பேசுறாங்க, பிரின்சிபல் கிட்ட எதுக்கு கை நீட்டி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து அந்த டைனிங் ஹால் இருக்கு பாத்தீங்களா, அந்த சாப்பிட்ற இடம் கிச்சன் ஏரியா, அந்த இடத்துல எல்லாரும் மேலே ஏறி நின்று போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதுதான் வந்து இங்க பெரிய சம்பவமா வெடிச்சுது. அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்க வந்து சாரி கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேச வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் பார்வதி என்னாலாம் சாரி கேட்க முடியாது, நான் சாரி கேட்கணும்னா எனக்கு முன்னாடி வந்து வியன்னாவும் சுபிக்ஷா வந்து என்கிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அது முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம வியன்னா அவர்கள் வந்து நம்ம விஜய் பார்வதியை பார்த்து எவன்டி உன்னை பெத்தான் பெத்தான் அந்த பாட்டை பாடி இருப்பாங்க. அதாவது இது போயிட்டு வாண்டடா கேட்டு வாங்குனதுதான். நம்ம விஜய் பார்வதி போயிட்டு உங்களுக்கு தான் நிறைய திறமை இருக்குல்ல, எதனா ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்ற மாதிரி உங்க பாட்டு திறமையெல்லாம் வெளியே காமிங்கன்ற மாதிரி கேட்ட உடனே உடனே நான் பாடுறேன் மேடம் சொல்லிட்டு எவன்டி உன்னை பெத்தான்ற பாடல்களை பாடி இருப்பாங்க. உடனே வந்து அவங்க வந்து சரஸ்வதினு ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேர் வந்து அவங்க உண்மையான அம்மா பேருன்னு நினைக்கிறேன். அதை சொன்ன உடனே மறுபடியும் சரஸ்வதி எவன்டி உன்னை பெத்தான்னு சொல்லிட்டு வியன்னா வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு ஒரு நிமிஷம் அவங்களுக்கு வந்து தோணிச்சு போல. அதுக்கப்புறம் அதை டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி சரி சாரின்ற மாதிரி அங்கேயே சொல்லிட்டாங்க, ஓகேவா? இதுதான் இங்க நடந்தது, ஓகேவா? அதனால விஜய் பார்வதி செம்ம காண்டானாங்க அந்த பாடல்கள்னால. அதனால சாரி கேட்க சொன்னாங்க, அவங்களும் சாரி கேட்டாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து சாரி கேட்க சொல்றாங்க. சுபிக்ஷா வந்து அதுக்கப்புறம் சுபிக்ஷாவும் இவங்களும் ஓரளவு காம்ப்ரமைஸ் ஆயிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் இந்த கமருதீனும் நம்ம அரோராவும் பெட்ரூம்ல உட்காந்து லிரிக்ஸ் எழுதிட்டு இருந்தாங்க, ஓகேவா? அதை பார்த்த உடனே நம்ம கனியவர்கள் பார்த்துட்டு விஜய் பார்வதி சொல்றாங்க, என்ன அவங்க தனியா உட்காந்து பாட்டு எழுதிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க ஹாஸ்டல்ல, எப்படிங்க நீங்க பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி ஒரு மாதிரி பொசசிவ் ஆனாங்க. அதுக்கப்புறமேட்டு சபரி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் உட்காந்தா தானே தப்பு, நாங்க போய் கூட உட்காந்தா அது வந்து கேங் தானே, நாங்க கேங்கா உட்காந்து பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க போனாங்க. அப்ப வந்து நாங்க லிரிக்ஸ் தாங்க எழுதிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க. உண்மையிலே அரோராவோட லிரிக்ஸ் பயங்கரமா இருந்தது. அவங்க யாரை வந்து நினைச்சு அந்த பாட்டல் பாடல்கள் எழுதினாங்கன்னா நம்ம துஷார் அவர்கள் நினைச்சுதான் அந்த பாடல்களை எழுதியிருந்தாங்க. ஒன் ஹவர் கிட்ட எழுதிட்டு இருந்தாங்க. வெளியே பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கும்போது கூட இங்க உள்ள உட்காந்து பாடல்கள் எழுதிட்டு இருந்தாங்க. பட் சூப்பரா இருந்தது உண்மையில அந்த பாடல்களோட வரிகள்லாம் வந்து நல்லா இருந்தது. சோ அதுக்கப்புறமேட்டு நம்ம விக்கல் விக்ரம் அவர்கள் வந்து நான் உங்க முடியை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து முடியை காமிக்கிறாப்ல. இதை பார்த்த உடனே சரியான ஷாக்கு நம்ம விஜய் பார்வதிக்கு. அடா பாவி, யாரா யாரை கட்டுறா முடியை கட் பண்ண அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி ஒரு பக்கம் காண்டாவதை பார்க்க முடிஞ்சுது. உடனே வந்து எஃப்ஜே வந்து நான் கேப்டன் பதவியில் நான் இப்ப கேப்டனா வந்து பேசுறேன், நான் வந்து இப்போ கேரக்டர்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேப்டனா வராப்ல. இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க எல்லாம் மீறி போறீங்க, அதாவது இந்த முடியெல்லாம் உங்களை யார் கட் பண்ண சொல்றோம், முடியெல்லாம் கட் பண்றதெல்லாம் கரெக்டே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம விஜய் பார்வதி சொல்றாங்க, யாரை கேட்டுங்க முடிய கட் பண்ணீங்க, இல்லங்க விளையாட்டுன்னு இருக்கீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் பார்வதி அவங்க கோவமாவதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு ஹவுஸ் மேட்ச் எல்லாரும் ஒரு கட்டம் மேல தாண்டும் போது இல்ல it's a prank அப்படின்னு சொன்ன உடனே விஜய் பார்வதி என்ன பேசுறதுன்னு தெரியாம நீங்க பிராங்கே பண்ண கூட இந்த மாதிரி முடியல எல்லாம் விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த முடி கட் பண்ண முடியாது தெரியுமா, சுபிக்ஷா. அது அதே விக்கல் விக்ரம் சொல்றாப்ல, அதாவது இது வந்து சுபிக்ஷா முடி வந்து கட் பண்ணி கொடுத்தா இதை வச்சு நான் உங்களை பிராங்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. இதை கேட்டு விஜய் பார்வதி போயிட்டு அங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டு எல்லாரும் சமாதானப்படுத்துறாங்க. சபரிலாம் போய் சமாதானப்படுத்தும் போது நானும் உங்களை பிராங்க் பண்ணேன் அப்படின்ட்டு விஜய் பார்வதி சொல்றாங்க. ஏங்க கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி வருது, என்னங்க பிராங்க் பண்ணேன்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் விஜய் பார்வதி அங்க ஒரு விஷயம், நானும் உங்களை பிராங்க் பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயம் பேசி முடிஞ்சது மக்களே. இந்த மாதிரி லைவ்ல நேற்று நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தது. மார்னிங் இப்ப லைவ் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் பார்வதியோட பதவி பறிக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சிருக்காப்ல. நான் அது லைவ் அப்டேட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.